இந்த மாதம் நிராக்கு Vaccine போடுறதுக்காக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேங்க. எப்போவுமே நிராவை கூப்பிட்டு போகும்போது அவளுக்கு நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ணுறாங்கன்னு எதுவுமே ஐடியா இருக்காது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விவரம் தெரியறதுனால நம்மளுக்கு ஊசி போட போகிறாங்கன்னு அவள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா. டாக்டரை பார்த்தோன்னே கொஞ்சம் அழ ஸ்டார்ட் பண்ணிட்டா. எப்போவுமே Vaccine போடும்போது கொஞ்சம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் அழுவா, அதுக்கப்புறம் நிறுத்திடுவா. இந்த தடவை ஊசி போடுறதுக்கு முன்னாடியே மேடம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நானும் என்னடா அது அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சே, ரொம்ப அழுவாளோ அப்படின்னு நினச்சேன். ஊசி போட்டால் எப்பவும் போல் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே அவள் வந்து அழுகி நிறுத்திட்டா. டாக்டரும் வந்து நான் உன்னை ஒன்றுமே பண்ணலையே, நீ ஏன் அழுவுறன்ற மாதிரி பாப்பா கூட பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் ஃபியூ டவுட்ஸ்லாம் இருந்தது நிராவோட க்ரோத் பற்றி, அவளோட ஹைட் அண்ட் வெயிட் இதெல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, அப்புறம் வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க பூச்சி மருந்து கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அது மாதிரி இப்போ கொடுக்கலாமா, 1.25 வயசாச்சு, இல்லை எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், இப்போ வைட்டமின் டி டானிக் கொடுத்துட்ருக்கேன், வேறு ஏதாவது ஆட் பண்ணணுமா, நிறைய டவுட்ஸ்லாம் நான் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். டாக்டர் சொன்னாங்க உங்கள் பாப்பா வந்து கரெக்டான ஹைட் அண்ட் வெயிட்டில் இருக்காங்க, இப்போதைக்கு இந்த வயசில் பூச்சி மருந்தெல்லாம் கொடுக்க தேவையில்ல, கொஞ்ச நாள் போட்டும் வெயிட் பண்ணுங்கள், மற்றபடி வைட்டமின் டி ட்ராப்ஸ் மட்டும் கண்டினியூ பண்ணுங்கள், she is good and healthy, so நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே நிராக்கு எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு ஸ்கேன் அண்ட் செக்கப் இருக்குது அப்படின்னு டாக்டர் கிட்ட போகலான்னு பார்த்தா ஃபைலை சுத்தமாக மறந்துட்டேங்க. நிராக்கு தேவையான எல்லா திங்ஸும் எடுத்தேன், பட் என்னோட ஃபைல் எடுக்கணுன்றது சுத்தமாக எனக்கு ஞாபகமே இல்லை. சரின்ட்டு நம்ம ஃபைல் எடுக்கலையேன்னு டாக்டர் கிட்ட போய் சொல்லிட்டு பண்ணிட்டு பாப்பாவோட வெயிட் எல்லாமே செக் பண்ணிட்டு ஸ்கேன்லாம் பார்த்துட்டு எல்லாமே குட் டு கோ அப்படின்னு சொன்னாங்க. என்னோடது நெகட்டிவ் பிளட் குரூப் அப்படின்றனால ஒரு Vaccine இருந்துச்சு இந்த வாரம். இதோட வந்து பாப்பா பிறந்த பிறகு அந்த Vaccine போடுவாங்க. நிராக்கும் அப்படிதான் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா எனக்கு செக்கப் போன இடத்துல ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க, கொஞ்சம் அவங்கள விட பெரிய ஃப்ரெண்டாக பிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடிக்கிட்டு விளையாடிட்டு அப்படியே நிரா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தா. எனக்கும் அப்படியே டைம் போனதே தெரியல. எல்லாமே முடிச்சுட்டு நிராவோட அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க.